நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், மாறியுறட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனேன் எனினும் உறுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருப்பள்ளி எழுச்சியில் ஏழாவது பாடல் பார்க்கும் பெரும் பேற்றினை இறைவன் நமக்கு அளித்துள்ளார். மணிவாசக பெருந்தகை இந்த ஏழாவது பாடலில் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொளுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதில் வந்து கடைசி பதிகத்தில் ஐம்பத்தி ஓராவது பதிகத்தில் முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து என் பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என ஆண்ட அத்தனனுக்கு அருளியவார் ஆர்வர் பார் அச்சோவே அப்படிங்கிறார். சித்தமலம் அறிவித்து சிவமாம் தன்மை பெற்ற உடனே உயிர்க்கு நாம் அப்படிங்கக்கூடியதோ நானே சிவம், அப்போ நான் ஐந்தொழில் செய்வேன் அப்படிங்கக்கூடியதோ வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, அப்படி இல்லை. சிவம் தனி, ஆன்மா தனி. சிவத்தோடு இணைந்த ஆன்மா சிவத்திடம் எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் அப்படிங்கக்கூடிய ஒரு பணிவை வைத்துள்ள தன் தன் சுதந்திரமாக ஆன்மா செயல்படாது. சரணாகதி அடைந்த ஆன்மா, அருள் வல்லபம் பெற்ற ஆன்மா, பேரண்ட நாயகனை தனக்குள் உள்வாங்கிக் கொண்ட ஆன்மா அருள் நிலையில் நின்று பேசுமே தவிர நாமே வல்லோம் நாமே பரம் அப்படின்னு அந்த ஆன்மா பேசாது. அது எது எமை பணிகொள்ளுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு அது கேட்கும். அது அவர் சொல்றாரு, அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இறைவனை நான் எப்படி வர்ணிப்பேன், நான் பெற்ற அனுபவம் என்ன? இறைவன் வந்து எனக்குள்ள இருந்து செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுடைய கோயிலும் காட்டினான். எம்பெருமான் எனக்குள்ள இருந்து இத்தனை அனுபவத்தையும் தந்தான். அந்த செந்தழல் புரை திருமேனி திருப்பெருந்துறை அனுபவம் அதெல்லாம் எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓ இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. நான் பெற்ற அனுபவம் அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன. நான் பெற்ற அனுபவம் வந்து இத்தகையது. அது பழச்சுவையோடு பொருத்துவதா, அமுதுன்னு சொல்றதா, அரிதுன்னு சொல்றதா, எளிதுன்னு எனக்கு கிடைச்சதுனால அது எளிது, ஆனால் ஏனையோருக்கு கிடைக்காதனால அது அரிது. அறிவு கொண்டு அரிதற்கு அரிது. அறிவு அறியான் அப்படின்னு பல இடங்கள்ல அறிவு அறியான் அப்படிங்கிறாரு. அறிவு கொண்டு அறிய முடியாது, அரிதற்கு அரிது. அது பழச்சுவையென அமுது என. அவன் பழச்சுவை ஆயினான், அமுது ஆயினான், அரிதற்கு அரிதும் ஆயினான், எளிதும் ஆயினான். அமரர் எல்லாருக்கும் அவன் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அரிதானவன். யாவராயினும் அன்பரன்றி அறியவனான், அன்பர்களுக்கு எளிதானவன். அதனால எளிதென அமரரும் அறியார். நான் எனக்குள்ள பார்த்தேன் பாருங்க, அவன் வந்து எனக்குள் அவனுடைய அருள் வல்லபத்தை கொடுத்து அந்த அருள்நிலையில் என்னை ஏற்றிட்டு போன போது எனக்குள்ள வந்து செந்தழல் புரை திருமேனி காட்டினான். ஜோதி பிளம்பாக அந்த சுழுமுனை நாடி வழியாக பயணித்த அந்த அருள் அனுபவம் எனக்குள்ள பல வேதித்தலை செய்தது. உச்சந்தலையில் சிவசக்தி ஐக்கிய சொரூபமாக நின்று அந்த ஜீவபிரம்ம ஐக்கியத்தை அது காட்டி கொடுத்தது. அப்போ இது என்னன்னு நான் திகைத்து நிற்கும்போது அவனே இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே நான் தாண்டா சிவனென யானும் தேறினன். இதுக்கு பொருளை இன்னொரு இடத்துல சொல்றாரு, இது அவன் திருவுரு இவன் அவன். ஏ இவன் தாண்டா அவன், எனக்குள்ள எழுந்தருளினானே, எனக்குள்ள திருப்பள்ளியெழுச்சி நடத்தினானே, நான் மாயா காரிய வசமா நிற்கும் போது எனக்கு அருள் வல்லபத்தை காட்டி கொடுத்தானே, அது இவன்தான். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மகனா. இது வந்து மதுவளர் பொழில் திரு, இது அமுதபானம் சுரக்கக்கூடிய உத்தரகோச மங்கைங்கக்கூடிய அருள் அனுபவமாக பிடரிக்கண்ணில் எனக்கு தோன்றியது. அது உச்சந்தலைக்கு வந்து திருப்பெருந்துறை அனுபவமாக நின்றது. மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளுமாறு. இவ்வளவெல்லாம் தந்து அவன் எனக்குள்ள இருந்ததுனால யாமே பரம் பரம் யாமே பரம்னு எனக்கு நினைவு வந்ததா? இல்லை இல்லை, அவன்தான் பரம், அவன்தான் அறிதற்கு அரியவன், அவன்தான் அறிவு கொண்டு அறிய முடியாதவன், உணர்வு கொண்டு உணர முடிவன், அவன்தான் எல்லாமாகவும் இருக்கின்றான். அவனை நான் அறிந்தது எது எமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள. எனக்குள்ள எழுந்தருளிய அந்த பரத்திட்ட இனி மேலும் நான் என்ன செய்ய வேண்டும்? ஆதார நிலையில் உள்ள அனைத்தும் காட்டி கொடுத்த, நிராதார நிலையில் அனைத்தும் காட்டி கொடுத்த அண்ட பகிரண்டமுமான நீ எனக்குள் புகுந்தாய். இப்போ இனி நான் செய்யும் செயல் என்ன? இந்த ஆன்மாவை நீ இன்னும் எந்த நிலைக்கு கூட்டிட்டு போப் போறப்பா? எது எமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான்.
பள்ளி எழுந்தருளாயே, எனக்குள்ளே நீ எழுந்தருளினியே கண்ணா, இது நான் என்ன பதில் சொல்லுவேன், எப்படி நான் இதை அனுபவிப்பேன் அப்படிங்கிறதாக இந்த பகுதியில் அவர் விரிவாக்கம் செய்துள்ளார். திருவருள் குத்தி வைக்க நாளைக்கு எதை சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க, வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.